ஏன்னா அந்த அளவுக்கு மனசு பத்திரமா வச்சுக்கக்கூடிய ஒரு மனுஷன். என்னோட ஃப்ரெண்டோட அப்பா ஒருத்தர் இருப்பார். எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தால் நான் காலேஜ் படிக்கிறப்ப, ஸ்கூல் படிக்க மீன் வேலையெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கப்ப அவரை போய் பார்ப்பேன். அவர் எதுவுமே என்கிட்ட பேச மாட்டார். வாப்பா நல்லா இருக்கியான்னு கேட்பார், அவ்வளோதான். அவர் பாட்டுக்கு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பார். அவரோட சத்த நேரம் உட்காந்துருப்பேன். வெளியில வரும்போது உடம்பு முழுக்க சார்ஜ் ஏற்றுற மாதிரி இருக்கும். நல்ல மனசுக்காரன் பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தாலே நீங்கள் ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. நீங்களே நல்ல மனுஷனா இருந்தா என்ன ஆவீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு நல்ல மனுஷனா இருக்கிறதுல எவ்வளவு சூப்பரான ஃபீலிங் இருக்கு நமக்கு தெரியாது. நமக்கு நல்ல மனுஷனா இருக்கிறது பைத்தியக்காரத்தனம் ஊர்ல சொல்லி வச்சிருக்காங்க. அது ஒரு பைத்தியக்காரத்தனம், கிறுக்கு பைய வேலை. நம்ம நல்லவனா இருந்தா ஊர்ல ஏமாத்தி போனா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஒரு ராங் எக்ஸாம்பிள். நல்லவன் தான் ஜெயிப்பான், பயப்படாதீங்க. ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக நல்லவர்கள் அல்லாதவர்கள் ஜெயிக்கிற ஒரே காரணத்திற்காக நல்லவன் ஜெயிக்கவே மாட்டான்னு மடத்தனமா நம்பாதீங்க. அறம் வெல்லும், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் மறுபடியும் தர்மமே வெல்லும். அதான் நீதி. என்ன ஆனாலும் சரிதான். உங்க நல்லது கெட்டதுக்கு பிரச்சனை எல்லாம் வந்தாலும் கூட நாளைக்கு நீங்க நல்லவனா இருக்கிறதுனால நீங்க கெட்டவனா மாற போறதுன்னு ஆகவே வேண்டாம். Just go with rules. முறைப்படி போங்க, கஷ்டப்படுங்க, உழைங்க, போராடுங்க. அதுக்கான வயசு இதுதான். அதை மறக்காம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டே இருங்க. Right? Be a leader with your situation. Be a leader with your situation. அது எதுவாக இருந்தாலும் சரிதான். அந்த சூழலுடைய அதிகபட்ச அதிகாரத்தை நீங்கள் தான் பெற்றிருக்கணும். அந்த சூழல் சரியாக்குறது உங்க கையில தான் இருக்கு. அது சரியில்லைன்னா அந்த சூழலில் வெளில வரது நம்ம கையில தான் இருக்கு. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, will power is over estimated அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் தப்பான ஆள் தான் இருந்தாலும் பரவாயில்ல, நான் கூட பழகிறேன், நட்பு ரொம்ப முக்கியமானது, என்னால் வில் பவராக இருக்க முடியும், அவன் தவறு செய்தாலும் நான் தவறு செய்ய மாட்டேன், அப்பெல்லாம் பண்ண முடியாது. ஆக்சுவலாக வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு சைக்காலஜிஸ்ட்டை மீட் பண்ணி ஒரு இன்டர்வியூ பண்ணவர், அதை தான் சொன்னார். இந்த வில் பவர்ங்கிறது ஓவர் எஸ்டிமேட்டட் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து யாரோட வேணாலும் இருப்பேன், அந்த சூழ்நிலையில இருப்பேன், ஆனால் அந்த தப்பை நான் செய்ய மாட்டேன். எதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும்? இது எதுக்குன்னு வேண்டாம் விருப்ப பிள்ளை பற்றி காண்டாமிருகன் பேர் வச்ச கதையா? அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே பாருங்க. You should be the leader of the situation. அந்த சுச்சுவேஷன் சரினா அந்த சுச்சுவேஷனுக்குள்ள போறதுக்கான அதிகாரத்தை நீங்க தான் வச்சிருக்கணும். அந்த சுச்சுவேஷன் சரினா அந்த சரியில்லைன்னா அந்த சுச்சுவேஷன் விட்டு விலகிறதுக்கான அதிகாரத்தையும் நீங்க தான் வச்சிருக்கணும். அடுத்த இம்பார்ட்டன்டான விஷயம், கண்டவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் யார் நீங்கள் தான் முடிவு செய்யணும். You only know about you people, what is your strength and what is your weakness that you have to decide. நம்முடைய பெரிய பிரச்சனை என்ன? அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய அபிப்பிராயம் தான் நாம் என்று பல நேரத்திலே அற்பத்தனமாக நம்பி விடுகிறோம். அது அவருடைய அபிப்பிராயம். நம்மை முட்டாள் என்று சொல்லக்கூடிய மனிதன் நம்மளை முட்டாள் என்று கருதுவது அவருடைய அபிப்பிராயம். நான் முட்டாளா இல்லையா நான் தான் முடிவு பண்ண, நீ முடிவு பண்ண முடியாது. எனக்கு அறிவு இருக்கா இல்லையா நீ முடிவு பண்ணக்கூடாது, நான் தான் முடிவு பண்ணணும். 7ஆம் கிளாஸோ 4ஆம் கிளாஸோ படிச்சுட்டு ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்க ஏதோ ஒரு மாமக்காரன் சொல்ற ஒரே காரணத்துக்காக நீ எல்லாம் முட்டாள் நம்பிட்டீங்கன்னா படிச்சதுல என்ன புத்திசாலித்தனம் இருக்கு? I have to say that who am I. நான் யாருன்னு நான் தான் சொல்லணும், வேற ஆள் சொல்ல முடியாது. அடுத்தவரின் அபிப்பிராயம் அல்ல நீங்கள். உங்கள் ஆளுமை தான் நீங்கள், உங்கள் அறிவு தான் நீங்கள், உங்கள் கல்வி தான் நீங்கள். நம்மகிட்ட இது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. யாராவது ஒருத்தன் ஏதாவது சொன்னாலும் அதை அப்படியே நம்பிட்டு வந்துடுறது. எதுக்கு நம்பணும்னு? நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரியணும்ல. கவலைப்படாதீங்க, அது அவருடைய அபிப்பிராயம். When somebody say that you are a fool, how can you decide that you are a fool? Will you get hurt? அவமானங்களா கடந்து வந்துகிட்டே இருக்கு. நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்காக இப்படி பண்ணிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் கிடைக்கவே கிடைக்காது. வாழ்க்கை அவமானம் ஒன்றும் கிடையவே கிடையாது. எது யார் அவமானப்படுத்துறாங்க? நம்மளை ஒருத்தர் அவமானப்படுத்துறாங்கன்னா நம்ம அதை ஒத்துக்கிட்டா தானே அவமானப்படுத்துறோம் அர்த்தம்.
நீ அசிங்கமா இருக்க சொல்ல, உன் பார்வையில் அசிங்கமா இருக்காது, உன் ஒப்பீனியன். ஒருத்தருக்கு நல்லா தான் தெரியுது, இன்னொருத்தருக்கு கெட்டவனா தெரியலாம். உன் கருத்து எப்படி நானாக முடியும்? உனக்கு விவரம் தெரியாது, உன் பார்வை உனக்கு அவ்வளவுதான் என்ன தெரியும், அதுக்கு நான் என்ன பண்றது? அப்ப அவமானங்கள் எல்லாம் எளிதாக கடந்து வாங்க. அவமானம்லாம் வாழ்க்கை ஒரு பிரச்சனை இல்லை. இந்த ஜென்ரேஷன் ரொம்பவே ஃப்ளூயிடா இருக்கீங்க, பொசுக்கு பொசுக்கு நொடிச்சு போயிருங்க. அடுத்த ஒரு ஒப்பீனியன் பத்தி தான் கவலைப்படுறீங்க. நீங்க தான் சொல்றீங்க சித்தப்பா பத்தி நம்ம ஏன் கவலை பண்ணணும், மாமா பத்தி ஏன் கவலை பண்ணணும்னு. சம்மந்தம் இல்லாம சோசியல் மீடியால போட்ட போட்டோ கொடுத்த கீழே தப்பா கமெண்ட் பண்ணிட்டா முகம் தெரியாத எவ்வளவு நீங்க கவலைப்படுறீங்க. இதுக்கு பேசாம சித்தப்பனுக்கு மாமனுக்குமே பயந்துருக்கலாம். அவங்களாம் எனக்காக கூட வருவாங்க இல்லையா? அம்மா அப்பாக்கள் என்ன சொல்றீங்க, எதுக்காக சித்தப்பா மாமா பத்திலாம் கவலைப்படணும், நம்ம ஊரான பத்திலாம் கவலைப்படக்கூடாது, நாம தான் நம்முடைய வாழ்க்கையை பார்த்துட்டு உட்காந்து வியாக்கியானம்லாம் பேச. நீங்க தான் சம்பந்தம் இல்லாம மூணாவது மாசம் எவ்வளோ சொல்றதுலாம் கவலைப்படுறீங்க. You are not somebody's opinion, that you is you. நீங்கள் என்பது நீங்கள் தான். நீங்கள் யார் என்பது குறித்த முடிவுகளை நீங்க தான் எடுக்கணும், மற்றவங்க எடுக்கவே கூடாது. அடுத்தவர்கள் அபிப்பிராயமாக தயவு செய்து மாறாதீர்கள். Don't get influenced by wrong words of someone else who never know about your values. நீங்க யார், நீங்க தான் முடிவு. அவங்க சொன்னா நமக்கு என்ன? அவமானங்களை கடந்து வாங்க. உலகத்திலே சூப்பரான மேட்டர் தெரியுமா? நம்மளை கடுப்பேற்றுறவனை கவனிக்காம அவனை கடந்து போய் என்னன்னா நம்மளை கடுப்பேற்றணும், அவன் கடுப்பேறானேன்னு அவன் காண்டாகிறான்ல, அந்த காண்ட ரசிக்கிறதுல இருக்க மகிழ்ச்சி இருக்குல்ல, அதான் பேரானந்தம். ஒருத்தர் நம்மளை எஃபோர்ட்டை போட்டு கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்த ட்ரை பண்றப்ப அதை கவலையப்படாம கவனிக்கவே இல்லாம நீங்க கவனிக்க முடியாது. When you are focusing on your target, when you are focusing on your success, when you are focusing on your growth, you will not find this all this stupid nonsense things. இந்த முட்டாள்தனமான அவமானப்படுத்தலாம் நீங்க கவனிக்க மாட்டீங்க. உங்க பார்வை முழுக்க உங்க இலக்கை நோக்கி இருக்கிற போது உங்களை பின்னால இருந்துட்டு பேசுறவனை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க. நீங்க முன்னால எல்லாம் பார்த்துட்டு இருக்க. ஓட்டப்பந்தயத்துல ஓடிட்டு இருக்கப்ப அடுத்தவன் என்ன பண்றான்னு ஒரு செகண்ட் திரும்பி பார்த்தா வெற்றி தோல்வி ரெண்டு அந்த ஒரு செகண்ட்ல டிசைட் ஆயிரும். இலக்கை பார்த்து ஓடிட்டே இருக்க அவன் என்ன சொல்றாங்க அங்க கேள்வியே கிடையாது. ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சண்டை செய்யணும், அவ்வளவுதான். போய் பார்க்கலாம், மூடிய கதவுனா திறக்கட்டும், உடைச்சு பார்ப்போம், எல்லாம் நடந்து போட்டோம். வாழ்க்கையில பல விஷயத்தை அப்ரோச் பண்ணாம தானே தோத்து போறோம். இந்த மாதிரி மிட் டவுன்ஸ் எல்லாம் அது ஒரு பெரிய ப்ராப்ளம். நானும் இந்த மாதிரி ஒரு மிட் டவுன்லேருந்து வந்த பையன் அப்படிங்கிற, உங்களோட சின்ன ஊர்லேருந்து வந்த பையன் தான். நம்மளை கிட்ட போய் பார்க்கறது தான் பயம். வாழ்க்கையில பல விஷயம் குறித்து நமக்கு அபிப்பிராயத்திலேயே பயம். சின்ன வயசுலேருந்து பெரியவங்களாம் சொன்னதுனாலே பயம். உங்களுக்கு கணக்கு சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொன்னதுக்காகவே கணக்கு வராதவே பல பேர் இருக்காங்க. வீடுகளில் அது ஒரு பெரிய பிரச்சனை. அம்மா அப்பாக்கிட்ட ஒரு சிக்கல் இருக்குது. உங்களுக்கெல்லாம் எது வராதோ அதெல்லாம் அவனுக்கு வராது, நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. உனக்கு சுட்டு போட்டாலும் இங்கிலீஷ் வராது, எதுங்க அப்போ சுடுங்க, அப்புறம் எதுக்கு படிக்க சொல்றீங்க? நம்ம குடும்பத்துல எவனுக்கு வராது அப்படின்னா உனக்கு கிடையவே கிடையாது. யாருக்கு எது வரும்னு யாருக்கு தெரியும்? அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. என் மகள் அற்புதமாக கிட்டார் வாசிக்கிறார். எனக்கு கிட்டார்ல ஒரு ஸ்ட்ரிங் கூட வாசிக்க தெரியாது. எப்படி தெரியும்? என் வீட்டில் யாரும் இந்த மாதிரி பெருசாக பேசல, நான் பேசுறேன், அதுக்கு என்ன? என் வாத்தியார் என்னை பேச வச்சாங்க. இந்த மேடை ஏற்றி என்னுடைய வாத்தியார் என்னை கொண்டாந்து இடத்துல நிறுத்திட்டாங்க. என் நண்பர்கள் நிறுத்திட்டாங்க. நீங்களாம் கொண்டாந்து இடத்துல நிறுத்திட்டீங்க. வாழ்க்கை எந்த திசைக்கு வேணாலும் போகும், ரெடியா இருங்க, அவ்வளவுதான்.